S I R எனப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அதிமுக முழு மனதுடன் வரவேற்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேர்தல் ஆணையம் இந்த திருத்தப் பணிகளை வெளிப்படையாகவும் முறையாகவும் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மாநில அரசு அலுவலர்கள் நடுநிலையுடன் செயல்படுவதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும் என்றும், வாக்காளர் பட்டியலில் உள்ள குளறுபடிகள் நீக்கப்பட்டு உண்மையான வாக்காளர்களுக்கே வாக்களிக்கும் உரிமை கிடைக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மிகவும் அவசியமானது என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு முன்பே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவிப்பது அவரது தோல்வி பயத்தை வெளிப்படுத்துகிறது என்று எல் முருகன் குற்றம் சாட்டினார். முதலமைச்சரின் சொந்த தொகுதியான குளத்தூரில் சந்தேக வாக்காளர்கள், இரட்டை பதிவுகள், போலி வாக்காளர்கள் இருப்பதாக பாஜக சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது என எல் முருகன் குறிப்பிட்டார். தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் அதிகாரியை நியமித்து ஒவ்வொரு வீட்டிற்கும் மூன்று முறை சோதனை செய்யும் திட்டம் வெளிப்படையானதும் நம்பகமானதும் என்று அவர் பாராட்டினார். திமுகவினர் தேர்தலில் வெல்வதற்கு கடைசியாக நம்பியிருந்த ஆயுதம் கள்ள ஓட்டு ஒன்றுதான் என்றும், வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தின் மூலம் இந்த கனவும் கலைந்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு பிறகு திமுக வரலாற்று தோல்வியடையும் என்றும், தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் மகத்தான வெற்றி பெறும் என்றும் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.